ஏழு மாணவர்களுக்கான விஞ்ஞான பாட அலகில் உள்ள சமிபாட்டு தொகுதி என்னும் அலகினை இன்று ஆராய்வோம். வாயில் ஆரம்பித்து குதத்தில் முடிவடையும் ஒரு தொகுதியே உணவு கால்வாய் தொகுதியாகும். சமிபாட்டு தொகுதியின் தொழில்களாக இரண்டு தொழில்களை குறிப்பிடலாம். ஒன்று, சிக்கலான உணவுகளை எளிய உணவுகளாக மாற்றுதல். இரண்டாவது, எளிய உணவுகளை உடலினுள் அகத்துறிஞ்சுதல். சிக்கலான உணவுகள் என்று நாம் கூறுகின்ற போது நாம் உட்கொள்ளுகின்ற உணவில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகளை அதனுடைய எளிய வடிவமாக குளுக்கோஸாக மாற்றுதல். நாம் உட்கொள்கின்ற புரத உணவில் உள்ள புரத உணவை அமினோ அமிலங்களாக மாற்றுதல். நாம் உட்கொள்கின்ற கொழுப்புணவை கொழுப்பமிலமாகவும் கிளிசரோலாகவும் மாற்றுதல். ஆகவே இத்தகைய சிக்கலான உணவுகளை எளிய உணவுகளாக மாற்றுகின்ற செயற்பாட்டை உணவு கால்வாய் தொகுதியானது மேற்கொள்கின்றது. அவ்வாறு எளிய உணவுக் கூறுகளாக மாற்றப்பட்ட குளுக்கோஸ், அமினோ அமிலம், கொழுப்பமிலம், கிளிசரோல் என்பவற்றை உடலினுள் அகத்துறிஞ்சும் தொழிற்பாட்டினையும் இந்த சமிபாட்டு தொகுதியே மேற்கொள்கின்றது. பெரும்பாலும் நாம் உட்கொள்ளும் உணவு சிக்கலாகவும் அளவில் பெரிய துண்டுகளாகவும் காணப்படுகின்றன. எனவே இந்த உணவுகளை உடனடியாக உடலினால் அகத்துறிஞ்சிக் கொள்ள முடிவதில்லை. இதற்காக உணவு எளிய நிலைக்கு மாற்றப்பட வேண்டும். இந்த செயற்பாட்டையே உணவு சமிபாடு என்கிறோம். உணவு நன்கு சமிபாடடைவதற்காக முதலில் அது மிகவும் சிறிய துணிக்கைகளாக உடைக்கப்பட வேண்டும். இதற்காக பற்கள் உதவுகின்றன. பின்னர் அச்சிறிய துணிக்கைகள் சமிபாடு தொகுதியின் ஒவ்வொரு இடங்களிலும் சுரக்கப்படும் நொதியங்கள் எனப்படும் சமிபாட்டுச் சாறுகளால் எளிய உணவுகளாக மாற்றப்பட்டு அகத்துறிஞ்சப்படுகின்றது. உணவு சமிபாட்டு தொகுதியினுடைய செயற்பாட்டை நாம் பின்வருமாறு எளிமையாக குறிப்பிட முடியும். முதலிலே உணவு துண்டுகள் பற்கள் மூலமாக சிறிய உணவு துணிக்கைகளாக மாற்றப்படுகின்றன. அவ்வாறு மாற்றப்பட்ட துணிக்கைகள் சமிபாட்டு சாறுகள் மூலமாக எளிய உணவு துணிக்கைகளாக மாறுகின்றன. அவ்வாறு எளிய உணவு துணிக்கைகளாக மாற்றப்பட்ட உணவு சமிபாட்டு தொகுதியினால் அகத்துறிஞ்சப்படுகின்றது. எனினும் நாம் உட்கொள்ளும் உணவுகள் யாவும் ஒரே அங்கத்தினுள் சமிபாடடைவதில்லை. எனவே ஒவ்வொரு அங்க அங்கங்களிலும் உணவு சமிபாடானது படிமுறை படிமுறையாக நடைபெறுவதை அடுத்து நாம் பார்ப்போம். உணவு கால்வாய் தொகுதியினுடைய ஒவ்வொரு அங்கம் தொடர்பாகவும், அதாவது அதனுடைய கட்டமைப்பு, அவற்றினுடைய தொழிற்பாடுகளை ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். முதலிலே வாய்க்குழி பற்றி ஆராய்வோம். வாய்க்குழியினுள் பற்கள் மற்றும் உமிழ்நீர் சுரப்பிகள், நாக்கு என்பன காணப்படுகின்றன. இங்கே காணப்படுகின்ற பற்களால் உணவு சிறு துணிக்கைகளாக உடைக்கப்படுகின்றன. இவ்வாறு பற்களால் உணவு சிறு துண்டுகளாக உடைக்கப்படுதலை நாங்கள் பொறிமுறை சமிபாடு என்கிறோம். வாய்க்குழியில் உள்ள உமிழ்நீர் சுரப்பிகளால் உணவின் மீது உமிழ்நீர் சுரக்கப்படுகிறது. உமிழ்நீரினால் உணவின் மீதான இரசாயன சமிபாடு ஆரம்பிக்கின்றது.
நாக்கினால் உணவு உமிழ்நீருடன் நன்கு கலக்கப்படுகின்றது. இத்தகைய செயற்பாடுகளே வாய்க்குழியினுள் நடைபெறுகின்றன. எனவே சமிபாட்டினை நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்க முடியும். ஒன்று பொறிமுறை சமிபாடு, இரண்டாவது இரசாயன சமிபாடு. எனவே பொறிமுறை சமிபாடு என்பது பெரிய உணவு துணிக்கைகள் சிறிய உணவு துணிக்கைகளாக மாற்றப்படுதல் பொறிமுறை சமிபாடு என்கின்றோம். எனவே பொறிமுறை சமிபாடு முதலிலே வாய்க்குழியிலே ஆரம்பிக்கின்றது. இரசாயன சமிபாடு என்பது நொதியங்களின் மூலம் நொதிய தாக்கத்தினால் உணவின் கூறுகள் எளிய கூறுகளாக மாற்றப்படுதல் இரசாயன சமிபாடு என்கிறோம். எனவே இரசாயன சமிபாட்டின் மீது நொதியங்கள் பங்களிப்பு செய்கின்றன. நாம் அடுத்து சமிபா வாய்க்குழியினுள் சமிபாடடைந்த உணவு களத்தினூடாக எவ்வாறு செல்கின்றது என்பதை பார்ப்போம். வாய்க்குழியினுள்ளே பொறிமுறை சமிபாடு மற்றும் இரசாயன சமிபாட்டுக்குட்பட்ட உணவானது வாய்க்குழியின் இருந்து சுற்றுச்சுருங்கல் என்ற அசைவு மூலம் களத்தினூடாக இரைப்பையை நோக்கி தள்ளப்படுகிறது. களத்தினுடைய தொழிலாக நாம் குறிப்பிட முடியும் வாய்க்குழியில் சமிபாடைந்த உணவை இரைப்பையை நோக்கி தள்ளுதல் என்ற பணியை களம் புரிகின்றது. அடுத்து இரைப்பையை பற்றி நோக்குவோம். இது தசைகளிலான ஒரு பையாக காணப்படும். உணவு இரைப்பையில் உள்ள சமிபாட்டுச் சாறுகளுடன் நன்கு கலக்கப்பட்டு மேலும் இங்கே சமிபாடடைகின்றது. உணவு உணவு சமிபாடு சிறப்பாக நடைபெறுவதற்காக இரைப்பையினுள்ளே சமிபாட்டுச் சாற்றின் அமிலத்தன்மை உயர்வாக இருக்கும். இரைப்பையினுள் உணவு சுமார் மூன்று மணித்தியாலங்கள் தங்கியிருக்கின்றன. எனவே இரைப்பையினுடைய தொழிலாக உணவை தற்காலிகமாக சேமித்து வைத்தலும் உணவை இரசாயன சமிபாட்டுக்குட்படுத்தலும் குறிப்பிட முடியும். அடுத்து நாம் சிறுகுடல் என்ற அங்கத்தினை பற்றி விரிவாக ஆராய்வோம். இது ஏராளமான மடிப்புகளை கொண்ட சுமார் ஆறு மீட்டர் நீளமான ஒரு குழாயாகும். சிறுகுடல் சமிபாட்டுச் சாறுடன் சேர்ந்து உணவுச் சமிபாடு நடைபெறுகிறது. உணவுச் சமிபாடு முற்றுப்பெற்றதும் சமிபாடடைந்த விளைவுகள் உடலினுள் அகத்துறிஞ்சப்படும் பகுதியாக இந்த சிறுகுடல் காணப்படுகின்றது. அகத்துறிஞ்சலுக்காக இச்சிறுகுடல் முளை எனப்படும் விரல் போன்ற வெளிநீட்டங்களை கொண்டுள்ளது. சிறுகுடல் நீளமான தடிப்பு குறைந்த ஒரு குழாயாகும். அடுத்து நாம் பெருங்குடல் பற்றி ஆராய்வோம். பெருங்குடல் நீளம் குறைந்த ஒரு தடிப்பு கூடிய ஒரு குழாயாக காணப்படும். இப்பெருங்குடலில் தான் அதிகளவு நீர் அகத்துறிஞ்சல் நடைபெறுகின்றது. எனவே பெருங்குடலின் தொழில் பெருமளவு நீரை அகத்துறிஞ்சலாகும். அடுத்து நாம் சமிபாட்டு தொகுதியின் இறுதி முடிவிடமான குதம் பற்றி ஆராய்வோம். குதத்தினூடாக பகுதி திண்ம நிலையிலே மலம் வெளியேற்றப்படுகின்றது.
அடுத்து நாம் மனித சுவாச தொகுதி பற்றி ஆராய்வோம். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி. குழு சேர்க பொத்தானை அழுத்தி தொடர்ந்தும் இணைந்திருப்பதன் மூலம் எனது பாடங்களை தொடர்ந்தும் நீங்கள் பெற முடியும். உங்கள் விமர்சனங்களையும் கருத்துக்களையும் பகிருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நான் வில்லூர் பாரதி.